வணக்கம். விசிகே கட்சியினுடைய ஒரு சமூக ஆர்வலர். வணக்கம். விசிகே கட்சியினுடைய ஒரு சமூக ஆர்வலர் பேசுறேன் நான். தொடர்ச்சியாக நம்ம திருப்பால பகுதியில் வந்து ஒரு சாதிய வாதிகளுடைய ஒரு நிகழ்வு வந்து தொடர்ச்சியா நடந்து வருகிறது. நம்ம அரசு பள்ளியினுடைய அருகில உள்ள நம்ம ஒரு பிள்ளையார் கோயில்ன்ற ஒரு தலம் இருக்கு. தொடர்ச்சியா பட்டியலின சமூகம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வந்து அங்க வந்து உட்கார்றாங்க, அந்த இடத்துல வந்து அமர்ந்து எந்திரிச்சு போறான்றதுக்காகவே ஒரு காரணத்தை வச்சு அந்த இடத்த வந்து சுத்தி தொடர்ச்சியா வந்து ஒரு ஒரு தடுப்பு சுவர் மாதிரி அமைச்சு ஆஹ் எப்படி சொல்றது, பட்டியல சமுதாயம் வந்து உள்ள வரக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல வந்து அந்த மக்களுக்கு உண்டான ஒரு சில முக்கியமான விஷயங்களையே வந்து அங்க அடக்குமுறையா வந்து அவங்க ஆஹ் நகர்த்தி வராங்க. இது போன்றதை நம்ம தொண்டிகோயில் பகுதியில வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட தலமா இருந்துச்சு. அந்த தளத்தையும் வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு சுவர் கட்டி மறைக்க பார்த்தாங்க. நாங்க போய் அதை சத்தம் போட்டு தடுத்து நிறுத்தினோம். அப்ப அதுக்கு அருகாமையில் உள்ள ஐயனார் கோயிலையே இப்ப தடுத்து நிறுத்தி உள்ள பட்டியலின சமுதாயம் உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு காம்பவுண்ட் வால் கட்டி வச்சுட்டாங்க. இது ஃபுல்லாமே ஒரு நீர்பிடிப்பு பகுதி, யாருக்கும் வந்து சொந்தம் கொண்டாடக்கூடிய தளம் கிடையாது. யாருடைய பட்டா, யாருடைய பேர்லயும் இந்த பட்டா நகர் இல்ல. இது நீர்பிடிப்புக்கு பகுதியான ஒரு பிடபிள்யூடி சொந்தமான ஒரு நிலம். அப்ப இது வந்து ஒரு கவர்மெண்டே வந்து ஒரு கோயில் சன்னிதானத்துக்காக இது வழங்கப்பட்ட நிலம். அந்த நிலத்தை வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு சாதியவாதிகள் ஒரு தொடர்ச்சியா வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்களுடைய ஆக்கிரமிப்பு பணியில கொண்டு வந்து இத இதை வந்து அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமாவே கொண்டு போய் அவங்க காம்பவுண்ட் வால் கட்டுறது, ஆஹ் ஒரு அவங்களாவே தனிப்பட்ட கருத்தாவே பேசிக்கிறது, இத்தனை சமுதாயம், இத்தனை பேர், இத்தனை மக்கள், பொதுமக்கள் இருக்காங்கன்னா கலந்து அவங்க கிட்ட எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காம தொடர்ச்சி அவங்களே வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு வராங்க. இதுக்கான ஒரு தீர்வுன்றது வந்து இங்க உள்ள லோக்கல்ல உள்ள ஒரு கவுன்சிலரோ ஒரு விஓவோ ஒரு அரசு அதிகாரிகளோ இதை வந்து கரெக்டா தீர்வு செஞ்சு தரணும். எங்களுடைய ஒரு விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு சின்ன கோரிக்கையா நாங்க வந்து ஒரு முன்வைக்கிறோம்.